அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் உள்ள the friendship அப்படின்னு தலைப்பு உள்ள Supplementary Reader தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி நாலு இருபத்தி ஆறாம் தேதி ஆப்பிரிக்காவில் கென்யா, அங் கென்ய கடற்கரையில் நிறைய ஹிப்போபொட்டமஸ், அதாவது வந்து நீர் யானைகள் கடல் அப்படியே அழகாக இந்தி இந்திய பெருங்கடலில் நீந்திக்கிட்டு சந்தோஷமாக இருக்குது. அந்த சமயத்தில் திடீரென சுனாமி வருது. சுனாமி வந்து அந்த கென்யா கோஸ்ட், அந்த கென்ய கடற்கரையில் இருந்த நீந்திக்கிட்டு இருந்த அந்த நீர் யானைகளை எல்லாம் செதற அடிச்சிருச்சு. அலைகளை வடி அலப்பு இது உள்ளே தூக்கிட்டு போயிருச்சு. ஒரு சிலர் தப்பி வெளியில் வந்திருக்கு. மறுநாள் காலையில் மக்கள் எல்லாம் என்ன சிதலம் அடைஞ்சிருக்கு, என்ன விதமான சேதம் ஏற்பட்டிருக்கு, எவ்வளோ இதாக இருக்குது, மோசமாக இருக்குன்னு பார்க்கறதுக்காக வந்தபோது அங்கே ஒரே ஒரு குட்டி ஹிப்போ மட்டும் இருக்குது. குரூப்பாக ஒரு பெரிய கூட்டமாக இருந்த கூட அந்த ஹிப்போபொட்டமஸ்லாம் காணா. இது ஒரே ஒரு குட்டி ஹிப்போ மட்டும் இருக்குது. அது ஒரு பாறை மேலே இருக்குது. அதை பார்த்து மக்கள்லாம் ஐயோ இந்த பேபியாக இருக்கே, அதை எப்படியாவது காப்பாற்றணும்னு ரொம்ப ட்ரை பண்ணாங்க. ஆனால் அதோட எடை பார்த்தீங்கன்னா ஆறுநூறு பவுண்டு அல்லது இரநூத்தி எழுபது கிலோகிராம். இது அவங்களால தூக்கவும் முடியலை, ஒன்றும் பண்ண முடியல. அது ரொம்ப டயர்டாக பயங்கர பசியோடு இருக்குது, பயந்து போயிருக்கு மக்களை பார்த்து. அதனால இங்கேயும் அங்கேயும் ஓடுது, வேகமாக ஓடுது. அப்படியே அதை தொட்டாலும் வழுக்கிட்டு போகுது. அதனால் அவங்களும் கயிறை வச்சு பார்க்குறாங்க, நெட்டை வச்சு, போட்டை வச்சு என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க. கடைசியாக ஓவன் அப்படிங்கிற ஒரு மனுஷன் வந்து ஹெல்ப் பண்ணி அந்த பேபி ஹிப்போவை பிடிச்சிட்டாங்க. அவர் அந்த ஓவன் பிடிக்க ஹெல்ப் பண்ணதுனால அவருடைய பேரையே இந்த ஹிப்போவுக்கு வச்சுட்டாங்க, ஓவன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவர் வந்து என்ன செய்ய, இந்த ஓவனை வந்து இப்போ இந்த லைஃப் சாங்சுரி, அதாவது வன விலங்குகள் காப்பகம் இருக்கும் இல்லையா, அங்கே கொண்டு வந்து விடுறாங்க. எல்லாரும் நினைக்கிறாங்க இங்கே பாதுகாப்பாக இருக்கும், பத்திரமா இருக்கும் அப்படின்னு நினச்சி. அது பறந்து விரிந்த இடம் தான். ஆனாலும் ஓவனால் அங்கே வந்து சந்தோஷமாக இருக்க முடியல, அங்கே பயந்து போயிருக்கு. ஆனால் அங்கே வந்து அங்கே ஒரு கிரேயிஷ் கலரில் கிரேயிஷில் பெரிய ஒரு டாட்டாய்ஸ் இருக்குது. டாட்டாய்ஸ்னால் ஒரு ஆமை இருக்குது, அல்டாப்ரான்னு சொல்கிறது. அது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி முப்பது வயது உடைய அந்த டாட்டாய்ஸ். அது பயங்கர ஜெயின்ட், அது ராட்சத உருவத்தில் இருக்குது. அதோட பேர் பார்த்தீங்கன்னா எம்சே அப்படின்ற எம்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா அறிவிற் சிறந்த பெரியவர்னு அவங்களோட லாங்குவேஜில் அர்த்தமாக, அதாவது முதிர்ந்த அறிவிற் சிறந்தவர்னு அர்த்தமாக. இப்போ அது இந்த ஓவனை பார்த்து ஆச்சரியப்படுது. ஏன்னா இது என்ன செய்யுது, ஓடி போய் அதுக்கு பின்னாடி போய் நின்றுக்குது. அந்த டாட்டாய்ஸ்க்கு பின்னாடி போய் இந்த ஹிப்போ ஒளிஞ்சுக்குது. அம்மாவுக்கு பின்னாடி போய் சின்ன குழந்தைகள் இருக்குங்களே அது மாதிரி போய் நிற்கிது. அதுகிட்ட போய் இதே கட்டி பிடிச்சிட்டு நிற்கிது. அதுவும் என்ன செய்யுது, இது இறுக்கமாக பிடிச்சிக்குது. இப்படியாக ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. முதல்ல வந்து ஓவனுக்கு ஒன்றுமே புரியலை, என்ன சாப்பிட்றது எப்படி சாப்பிட்றதுன்னு ஒன்றும் புரியலை. உடனே எம்சி வந்து என்னென்ன பண்ணுதோ அதையெல்லாம் இதுவும் பண்ணுது. அதாவது ஒரு அம்மா பார்த்து எப்படி பொண்ணு பிள்ளையை கற்றுக்கிறோமோ அது மாதிரி அது இலைகளை தின்னுது, புல்லை தின்னுது, அதே போல் இதுவும் சாப்பிடுது. அப்புறம் ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. ரெண்டு பேரும் ஒன்றாவே நடப்பாங்க, ஒன்றாவே ஸ்விம் பண்ணுவாங்க, நீச்ச நீந்துவாங்க, அப்படியே ரொம்ப அப்புறம் ஒன்றாவே தூங்குவாங்க, ஒன்றாவே சாப்பிட்றதுன்னு ஆயிடுச்சு. அப்புறம் இதை பார்த்து எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியமாக இருக்குது, என்னடா இப்படின்னு. ஏன்னா இது வந்து அன்யூஷுவல் ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்லலாம். ஏன்னா அது வந்து மேமல் பாலூட்டி, இது வந்து ரெப்டைல் ஊர்வனை. ஒரு பாலூட்டியும் ஒரு ரெப்டைல் ரெண்டு பேருக்கு இடையில இப்படி ஒரு பாண்டா, இப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா அப்படின்னு ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் அதுதான் நடந்தது. இதை வந்து சரகேட் மதர்னு சொல்கிறோம்லே, வளர்ப்பு தாயா அவங்கள ஏற்றுக்குச்சு. சொல்லப்போனால் ரெண்டு பேரும் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டாங்க. இப்போ நிறைய நியூஸ் சேனல்ஸில் அங்கே இங்கெல்லாம் இதை பற்றியே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கூட நிறைய வீடியோஸ் இந்த ஓவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த Friendship பற்றி போட்டு பார்த்தீங்கன்னா வீடியோஸ்ல எல்லாம் இதில் எல்லாம் இருக்குது, இன்டர்நெட்லேயே இருக்குது. அப்படி ஒரு Friendship. இதுலேருந்து என்ன தெரிய வருதுன்னா, நட்புக்கு வந்து எந்த பவுண்ட்ரியுமே கிடையாது. நம்மளை போலவே இருக்கணும், நம்ம இனமாக இருக்கணும், நம்ம மொழியாக இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இந்த சுனாமிங்கிற அந்த ட்ராமா, அந்த கொடுமை, அந்த கொடுமையான ஒரு அனுபவத்தில் அது ரொம்ப பயந்து போய் இதாக இருக்கும் பொழுது, ஷாக்கில் இருக்கும் பொழுது இப்படி ஒரு அன்பு, ஒரு அரவணைப்பு கிடச்சிது. அதுக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷம். அன்புக்கு நட்புக்கெல்லாம் எப்போவும் பவுண்ட்ரியே கிடையாது. Thank you.